அபான முத்திரை. பெருவிரலும் நடுவிரலும் மோதிர விரலும் ஒன்றாக விரல் நுனியை தொட்டு கொண்டிருக்க வேண்டும். இரு கைகளிலும் செய்ய வேண்டும். இதன் பேர் அபான முத்திரை. இந்த முத்திரை நீங்க அமைதியா வந்து ஒரு இடத்துல உட்காந்து செய்யலாம். ஓகேங்களா? ஒரு இடத்துல உட்காந்து செஞ்சுட்டு இந்த நான் உட்காந்துருக்க கையை காட்டுறதுனால இப்படி காட்டுறேன். நீங்க வச்சிருக்கும் போது வானத்தை பார்த்து நீங்க இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு நீங்க அமைதியா ஒரு இடத்துல முதுகு தண்டுவடம் நேரா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க ஒரு இது பக்கம் சாஞ்சு உட்காந்துருந்தாலும் பரவாயில்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்க இந்த முத்திரையை ஃபாலோ பண்ணணும். இது ஒரு 10 நிமிடம் நீங்க பண்ணணும்.
10 நிமிடம் அபான முத்திரை செய்வதால் ஏகப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதில் முக்கியமாக உடலில் உள்ள அனைத்து விதமான கழிவுகளும் வெளியேறும். நாள்பட்ட மலச்சிக்கல் சரியாகும். வாய்வு தொந்தரவினால் ஏற்படும் வயிற்றுவலி சரியாகும். முத்திரையை தொடர்ந்து செய்து வர பெருங்குடல், மண்ணீரல், கல்லீரல், சிறுநீரகம், சிறுநீரகப்பை, இதயம், மூக்கடைப்பு, தலைபாரம் இருந்தாலும் சரியாகும். அனைத்து உறுப்புகளும் வலுவாகும். ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி போன்ற பிரச்சனைகளுக்கும் இந்த முத்திரை அபான முத்திரை மிகவும் ஒரு முக்கியமான முத்திரையாகும். இந்த சித்த முத்திரையை அனைவரும் காலை மாலை, காலை 10 நிமிடம், மாலை 10 நிமிடம் செய்து அனைவரும் நோயிலிருந்தும் அவர்களின் கர்மாவிலிருந்தும் காற்றுக்கொள்ளுங்கள். நன்றி.